S B A அப்படின்றதுடைய எக்ஸ்பேன்ஷன் வந்து Swavalambi Bharat Abhiyan. Swavalambi அப்படின்னா சுயசார்பு, பாரத்னா தேசம், அபியான்னா it is a movement, ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு கண்டினியூஸ். ஒரு மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும்னா it will not stop until achieving the goal. அதுதான் மூவ்மெண்ட். ஆர்கனைசேஷன் அப்படின்றது வேற, movement is different. Movement will be there with all walks of the society. ஆர்கனைசேஷன்னா அந்த ஆர்கனைசேஷன் ஐடியாலஜி பிடிச்சவன் இருப்பான், பிடிக்காதவன் அதில் சேர்ந்து செய்ய மாட்டான். மூவ்மெண்ட் வந்து நான் mostly movement is for the sake of the society அப்படிதான் இருக்கும். அதனால Swavalambi Bharat Abhiyan இதுக்கு பேர் வச்சது இந்த ஒரு காரணத்துக்காக தான். சுயசார்பு பாரத இயக்கம் அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். யார் இது ஆரம்பிக்கிறது, ஆரம்பிச்சா? சி சில விஷயங்கள் வந்து we have to understand, then we can percolate. அடுத்து எப்படி போக முடியும் நமக்கு தெரியும். Three seventy article three seventy abolish பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாராவது நினைச்சிருப்போமா அப்படின்னா மோஸ்ட்லி நினைச்சிருக்க மாட்டோம். I'm not talking political. What practically happened in this country, that is what I want to tell. Ram Janma பூமியில் ராமர் கோவில் without disturbance of any society with the judgment of Supreme Court நடக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருப்போமா? வாய்ப்பு கிடையாது. இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், நேஷ்னல் ப்ரைடாக இருக்கட்டும், அவுட் சைடு பாரத், நீங்கள் நிறைய பேர் ஃபாரின் போயிட்டு வந்திருப்பீங்க, நிறைய உங்களுடைய கான்டாக்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருப்பாங்க. இன்றைய தேதியில் அபுதாபியில் இரநூத்தி பதினாலு ஏக்கர் ஒரு முஸ்லீம் கண்ட்ரி டொனேட் பண்ணி அங்கே ஒரு கோவில் கட்டியிருக்க முடியுமா அப்படின்னு நினச்சிருந்தோம்னா முடியாது. நமக்கு நம்பிக்கை இருந்திருக்காது. கட்டாரில் எட்டு பேரை சென்டென்ஸ் கொடுத்தான், டெத் சென்டென்ஸ் கொடுத்தது. It has been released without any hitches. Why I am telling all the thingsனா, இது எல்லாமே மூவ்மெண்ட்டாக தான் இருந்தது. அந்த மூவ்மெண்ட்லேருந்து வந்த நபர்களால் தான் இது பண்ண முடிஞ்சது. It is called Rashtriya Swayam Sevak Sangh. இந்த my S B A உடைய பேக்ரவுண்ட் எல்லாமே R S S உடைய முயற்சி. R S S வந்து it is having forty three organisation which is taking care of various walks of society. Bharatiya Kisan Sangh விவசாயிகளை பற்றி யோசிக்கும், பாரதிய மஸ்தூர் சங் தொழிலாளர்கள் பற்றி யோசிக்கும். இந்த மாதிரி வேறு வேறு ஆர்கனைசேஷன் இருக்கு. ஸோ மூணு வருஷத்துக்கு முன்னாடி data has been revealed that if the youth population has to be maintained, இப்போ என்ன இருக்கு, முப்பத்தி ஏழு கோடி இருக்கு அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் எக்கனாமிக்கல் ஹிஸ்ட்ரி நீங்கள் படிச்சீங்கன்னா எந்தெந்த காலகட்டங்களில் யூத் பாப்புலேஷன் அதிகமாக எந்த கண்ட்ரியில் இருக்கோ அந்த country has achieved more in economical way, அது டாப் ஆஃப் the வேர்ல்டாக வந்துருக்கு. அதில் ஒன்று ஜப்பான். ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆஃப்டர் செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் ஜப்பானோட யூத் பாப்புலேஷன் நிறையா இருக்கும்போது it has achieved such level. Then U S, மூணாவது சைனா. இந்த மூணு கண்ட்ரி யூத் பாப்புலேஷன் அதிகமாக இருந்த காலத்தில் அவங்களுடைய மேக்சிமம் பீக்கை வந்து they have achieved. ஆனால் இப்போ what is the present scenario? அங்கே எல்லாமே வந்து எல்டர்லி பாப்புலேஷன் ஆயிட்டு. India is having that youth population of more comparing to all other international scenario. இப்போ இந்த யூத் ஒரு கண்ட்ரி யூத் பாப்புலேஷன் இருந்து அதை நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போனால் கண்டினியூஸாக it has to be there for ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக that youth has to be population இருக்கணும். நமக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அமிர்த கால் அப்படின்னு நம்ம பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருப்பார், இருபத்தஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு. ஏன்னா இந்த youth population will get reduced by twenty fifty ஒனில் நமக்கு பாப்புலேஷனுடைய இது மாற வாய்ப்பு இருக்குது. To retain that same population T F R ரேஷியோன்னு இருக்குது, டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேஷியோ. அது வந்து டூ பாயிண்ட் ஒன்று இருந்தால் இந்த youth population can be continued for another decade. ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் அறுபது வரைக்கும் கூட வாய்ப்பு இருக்கும். We can go in a better position comparing to what we are now. இந்த டிஎஃப்ஆர் ரேஷியோவில் ஆல் ஓவர் இந்தியா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் இந்த சோகால்டு ஹிந்தி பெல்ட்னு பொலிட்டிக்கலாக சொல்லக்கூடிய இடங்கள்ல it is there around two percentage, two percentage two அப்படின்ற இதில் இருக்குது. What happened in south? Karnataka somewhat better, Andhra வந்து பரவாயில்ல ஒன் பாயிண்ட் எயிட்லேருந்து ஒன் பாயிண்ட் எயிட் டூ வரைக்கும் இருக்குது. The worst lowest in the Bharat அப்படின்னு பார்த்தீங்கன்னா one point six four Kerala, one point six eight Tamil Nadu. இதனுடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் there will be no youth population required for the இந்த பார்ட்டில் எவ்வளோ யூத் பாப்புலேஷன் இருக்கணுமோ அந்த அளவு பாப்புலேஷன் இருக்காது ஆஃப்டர் டெக்கேட். இதனுடைய விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து நார்த்து, நார்த் ஈஸ்ட்டு, ஈஸ்டர்ன் சைட்லேருந்து we are getting labours for நம்மளுடைய தொழிலுக்கு. திருப்பூராக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், சாதாரண ஹோட்டல்ல இருந்து ஸ்ட்ரீட் வெண்டார் கடையிலேருந்து பெரிய இண்டஸ்ட்ரி வரைக்கும் நீங்கள் அங்கேருந்து வேலை பார்க்குற லேபரை பார்க்கலாம். ஹிந்தி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ அவன்கிட்ட நம்ம ஹிந்தி கற்றுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழலும் இருக்குது.
இது என்ன ஆகும்? The phase what continue in Uttar Pradesh, Madhya Pradesh, இங்கே அங்கே எப்படி இண்டஸ்ட்ரியல் க்ரோத் ஆகுதோ இதே ஃபேஸில் அது கண்டினியூ ஆனால் யாரும் அங்கே உத்தரப்பிரதேஷ் அந்த நார்த்தை தாண்டி யாரும் இங்கே வேலைக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க reachability is very near to their state or their state it's they are getting employment. அப்படிங்கும்போது அங்கே வர வாய்ப்பு இல்லை. அப்போ இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரி என்ன ஆகும்? ஆல்ரெடி திருப்பூரில் what we are having data, sixteen industries they have made their second unit at either Madhya Pradesh or Uttar Pradesh. Because அவன் ஹாலிடே பீரியட் கொடுக்குறான், they are giving waivers, they are giving concession in electricity bill and other taxes. இங்கே கேபிட்டல் மூவ்மெண்ட்னு இது சொல்லுவாங்க. எக்கனாமிக்கல் பார்வையில் இங்கே நிறையா இருப்பீங்க, you may have more experience than me. So இப்போ பீரியட் எப்படி இருக்குது? கேபிட்டல் மூவ்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்கு. முன்னாடி லேபர் மூவ்மெண்ட் இருக்கும், அங்கேருந்து எம்ப்ளாயி இங்கே வருவான். அந்த சூழல்ல இருந்து இப்போது அங்கே எல்லாமே லேபரும் கிடைக்குது, இடம் கிடைக்குது, பவர் கிடைக்குது, டேக்ஸ் ஹாலிடேஸ் கிடைக்குது. அப்படிங்கும்போது இங்கேருந்து கேபிட்டல் கொண்டு என்ன சொல்லி கேபிட்டல் அங்கே கொண்டு போயிடுவோம் அப்படின்னு இந்த capital movement era is started now. Second, policies of the government and politicians, that is also not as good as the industry expects. முந்தா நேற்று ஒரு விளம்பரம், ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்க கிரெடாயில். They are directly appealed the policy makers to reduce so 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 things, எனக்கு இதெல்லாம் பண்ணி கொடுங்க இல்லாட்டி கஷ்டம் அப்படின்ற மாதிரி they have made an appeal. ஒரு இண்டஸ்ட்ரியல் பாடி டைரெக்டாக இவ்வளோ ஒரு கவர்மெண்ட்டுக்கு ரெக்வஸ்ட் பண்ணியோ அல்லது அவனுக்கு நீ இந்த மாதிரி பண்ணுறது தப்புன்னு சொல்லியோ விளம்பரம் கொடுக்கறது கிடையாது. அந்த அளவில் the industrial state state of policies there. இது எல்லாமே வந்து we have to take into the mind. So S B A, why S B A என்ன யோசிக்கிறாங்க இவங்க? எக்கனாமிக்கல் ஓரியன்ட் ஆக்டிவிட்டீஸ் பண்ணக்கூடிய organisation which affiliated to the R S S, Swadeshi Jagran Manch ஒன்று இருக்கு. அது வந்து உள்ளூரில் தொழிலை அபிவிருத்தி பண்ணி உள்ளூர் தொழில்களை சேமிக்கணும். திண்டுக்கல் பூட்டா இருந்தால் அந்த திண்டுக்கல் பூட்டை இப்போ யூஸ் பண்ண முடியாது, அந்த சைஸ் வேண்டாம், அதில் என்ன டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணி அது நம்பர் பூட்டா மாற்ற முடியுமா, what ever thumb impression பூட்டா மாற்ற முடியுமா? We have to prepare the technical know-how, we have to transfer to that industry. That industry has been redesigned. Present scenario எப்படி இருக்கோ அந்த மாதிரி கொண்டு வரணும். அப்போ அந்த லோக்கல் தொழில் வந்து சேமிக்கப்படும். ரெண்டாவது, இம்போர்ட் பண்ணக்கூடிய பொம்மைகள் நிறையா இருந்தது. Now we made clusters for dolls and இது அதெல்லாம் என்னாச்சு, இம்போர்ட் ஆஃப் the இது குறைஞ்சது, இங்கேருந்து இப்போ எக்ஸ்போர்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஸ்வாவலம்பி பாரத் அபியானுடைய வைடர் விஷன் நீங்களாம் சொல்கிற மாதிரி it is not particular employment மட்டும் கிடையாது.
இது வேற வேற செக்மெண்ட்ல, வேற வேற துறையில் வேற வேற நிபுணர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து we are working what the idea we are having, on that basis we are working M N, M N C students. இதில் பதினெட்டு ஆர்கனைசேஷன்ஸ் ஹஸ் மேட் டுகெதர். அந்த ஆர்கனைசேஷனுடைய வேலை வேற, சுதேஷ் ஜாகரன் மஞ்சுடைய வேலை வந்து இந்த வேலை, பிஎம்எஸோட வேலை வந்து தொழிலாளர்கள் வேலை. அவங்களுடைய organisation goal, ideology, work is different. They made to sit together like we are sitting and discussing here. They find a way that முப்பத்தி ஏழு கோடியில் வேலை வாய்ப்பு, அதாவது எம்ப்ளாயபிள் எம்ப்ளாயபிலிட்டி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வெளியே வர்றாங்க பாருங்க. அது எவ்வளோ இருக்குன்னா நம்முடைய percentage is very lowest among the international community. Engineering college, mushroom engineering college இருந்தது, but what is their outcome with quality அப்படின்னு பார்க்கும்போது that is not what the government expected or what to be there. அப்படி இருக்கணும், அது இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் நம்ம யோசிக்கும் பொழுது இந்த விஷயம் வந்து ஃபேவரபுளாக இல்லை. அன்எம்ப்ளாயபிலிட்டி, அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்க பார்த்தீங்கன்னா it was more two years back. இந்த Swavalambi Abhiyan ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி it is அப்நார்மலாக இருந்தது. Now it is controllable ஃபேக்டருக்குள்ளே வந்திருக்கு, but it is not enough also. மூன்றரை கோடி பேருக்கு வந்து there is no employment as of date. முப்பத்தி அஞ்சு கோடி ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து எம்ப்ளாய்மெண்ட் இல்லை. அப்போ என்ன ஆகும்? If they are not earning, they are not employed, சொசைட்டியில் ஒரு அண்ட்ரஸ்ட் வரும். எங்கே இருக்கோ அங்கே போய் எடுக்க பார்ப்பான் அவனுடைய தேவைக்கு. He will disturb others for the sake of his livelihood. So அதையும் நம்ம we have to take into the account and we have to manage. இதில் major segment four persons, four are the stakeholders. ஒன்று அந்த ஸ்டூடெண்ட், யார் படிக்கிறான், யார் எங்கரோ யங்ஸ்டரோ அவன். செகண்ட் the parents, நீங்கள் சொல்கிற இந்த உங்கள் செக்மெண்ட்டில். Third institution, fourth industry. இந்த நாலு பேரும் ஒரு பிளாட்ஃபார்மில் வந்தால் தான் what we are discussing, what we are planning to make them as a entrepreneur, அது நடக்கும். எல்லாமே பண்ணுறோம். Management is okay, school, college, school administration is okay to go along with this movement. Students also it's okay.
Industry also some some extent they are also ready to cooperate, but parents are not அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆகும்? நீ போட்டுண்டா ஆரம்பிச்சு, what you are telling the success stories, they will tell the failure stories. அவன் கடை போட்டான், அவன் காணாம போனான், இவன் பண்ணான், இவன் வீணா போனான். ஸோ நீ வேண்டாம், அரை காசு இருந்தாலும் பரவாயில்ல, நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு the parents mind set will do the things. First of all, we have to prepare a platform if you want to make any product. ஒரு ப்ராடக்ட் பண்ணணும்னா அதுக்கு உண்டான machinery, industry, area, current, employment எல்லாம் பண்ணுற மாதிரி நீங்கள் என்டர்பிரனர்ஷிப் ஸ்கில்லோ அல்லது அவனுக்கு அந்த டேஸ்ட்டே வரணும்னா இந்த நாலு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இவங்களுக்கு முதல்ல புரிய வைக்கணும். இதில் எது ஒன்றும் புரியலைனாலும் கஷ்டம். மேனேஜ்மெண்ட்டை சார் நீங்கள்லாம் எல்லாம் பண்ணிட்டு போயிருவீங்க, அவன் வேலைக்கு போயிடுவான், இவன் ஓகே, எனக்கு அதனால என்ன பலன்? What is the use? I am making so many classes, training எல்லாம் பண்ணிட்டு என்ன எனக்கு என் இன்ஸ்டியூஷன் என்ன பலன்? ஸோ உன் இன்ஸ்டியூஷனில் படித்து இவ்வளோ பேர் இது மாதிரி ஆயிருக்கான், they are getting this things அப்படின்ட்டு சொல்லும்போது அங்கே படிக்கக்கூடிய admissions may be they are getting more. We have to convince them that this is the way you have to do அப்படின்ட்டு. சார் எல்லாம் படிக்கிறாங்க sir, we are giving all skill training, எல்லாமே லெக்சர்ஸ் எல்லாமே கொடுக்குறோம், they are ready, எல்லாமே இருக்குது. எல்லாருக்குமே எல்லாருமே தொழில் ஆரம்பிச்சிட முடியுமா? See, we have to understand the educational system for this. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்கு முன்னாடி what is the, நம்ம எல்லாமே பிரிட்டிஷ் எஜுகேஷன் சிஸ்டத்தில் படித்து வந்திருக்கோம், நான் உட்பட. என்ன, our thought process become as a British. இதில் சர்ச்சில் சொன்ன மாதிரி நம்ம சுதந்திரம் கொடுத்துட்டாலும் இந்தியர்கள் சிந்திப்பது ஆங்கிலேயர்கள் மாதிரி தான் சிந்திப்பானே தவிர பாரதிய சிந்தனை இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ நம்மளுடைய தாட் ப்ராசஸும் பெரும்பாலும் ஆங்கில வழி சிந்தனையாக தான் இருக்குமே தவிர கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும். அதை டைலூட் பண்ணி டைலூட் பண்ணி we have to go for the base, அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர இன்னும் புதுசாக நம்ம பாரதிய சிந்தனை வரல. இந்த மண்ணுக்கு உண்டான எந்தெந்த நாடாக இருக்கட்டும், அவங்க நாட்டுக்கு என்ன உண்டோ, என்ன கல்ச்சரோ, கல்ச்சுரல் வேல்யூ பற்றி சொல்லியிருந்தாங்க, கல்ச்சரோ என்ன சாத்தியமோ அது விஷயமான சிந்தனை, அது விஷயமான முறையும் இல்லைன்னா நீங்கள் எந்த சிஸ்டம் போனாலும் ஃபெயிலியர் ஆகும். It will not work out. You cannot adopt the economic policies of United States. United States economic policy is a liability. அவன் வந்து கடன், credit orient policy. East, not India, east of the world, China, South Korea எல்லாமே பார்த்தோன்னா we our economical process is savings orient process. நம்ம எல்லாமே என்ன சொல்லுவோம், பத்து ரூபா சம்பாதிச்சா ஒரு ரூபா முதல்ல சேவ் பண்ணுறா, அப்போதான் குழந்தைக்கு நல்லது, உன் எதிர்காலம் நல்லது, உன் ஃபியூச்சருக்கு நல்லது, இப்படி தான் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாருமே நம்ம சம்பாதிச்சு நம்மளே செலவு பண்ணணும்னா நம்ம சம்பாதிச்ச more than enough what we are we earn.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம பையன் இந்தியன் ஈவன் பொலிட்டிஷியன்ஸ் ஆல்சோ அவனுடைய ஏழாவது தலைமுறை வரைக்கும் லஞ்சம் வாங்கி வச்சுருக்கான். ஸோ நம்மளுடைய process is for thinking of the future society. Western process அப்படி இல்லை. அவன் சௌக்கியமாக இருந்தால் போதும், ரொம்ப போச்சா அடுத்த ஜென்ரேஷன் ஏதாவது இருந்தால் போதும், அப்படி தான் இருக்கும். சிஸ்டம் will take care அப்படின்ற மாதிரி தான் அவன் பார்த்துட்டு இருப்பான். நம்ம அப்படி இல்லாமல் எது அடுத்த ஜென்ரேஷனுக்கு சேவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ எயிட்டீன் ஃபிஃப்டிக்கு முன்னாடி நம்மளுடைய total where we are very strong. நம்ம என்ன ரொம்ப வீக்காக இருந்தோமா? Not that like that. Civil engineer we are the top. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தஞ்சாவூரில் கோபுரம் கட்டியிருக்கோம். கல் தஞ்சாவூர் மாவட்டம் சுற்றி எங்கேயுமே வந்து மலை கிடையாது. We have made it possible. அவ்வளோ கிரானைட் எங்கேருந்து கொண்டு வந்தோம், எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணால், எப்படி கட்டினாங்க. ஸோ சிவில் இன்ஜினியரில் we did marvellous. நான் ஒரு உதாரணம் தஞ்சாவூர் சொல்கிறேன், அது தவிர நிறையா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி மெட்டாலஜி யாரோ பேசுனீங்க. நம்ம எங்கே இருந்திருக்கோம்? பஞ்ச உலோகங்களில் விக்கிரகம் பண்ணியிருக்கோம். பஞ்ச உலோகங்கள் விக்கிரகம்னா சில உலோகங்கள் வந்து மெல்ட்டிங்கில் வரும், ஜிங்க் மட்டும் ஸ்மெல்ட்டிங்கில் வரும். மெல்ட்டிங்கும் ஸ்மெல்ட்டிங்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. மெல்ட்டிங் உருக்கிறது, ஸ்மெல்ட்டிங் ஆவி பிடிச்சி அதிலேருந்து வரது எடுக்கிறது. ஸோ அஞ்சு உலோகத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ மைனிங் அவனுக்கு டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கணும், மெட்டாலஜி தெரிஞ்சிருக்கும், மைனிங் டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கு. அந்த உலோகத்தை எப்படி உருக்கன்னு தெரியுது. ஒரு உலோகம் இன்னொரு உலோகம் will not get it to paste, சேராது. அது சேர்க்கறதுக்கு ஒரு அடசி வேணும். So they know how to make பஞ்ச உலோக விக்கிரகங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதான் சில விக்கிரகங்கள்லாம் ஆஸ்திரேலியான்னு எடுத்துகிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி விக்கிரகம்லாம் எடுத்துருக்கோம். How it is possible? So we are not weak in education. We are not weak in this kind of science and other things. It has been ruined. Systematically they destroyed. அதான் உள்ளே இருக்கக்கூடிய அவன் எவ்வளோ பேர் ராஜாட்ட வேலை பார்க்குற எவ்வளோ பேர் இருக்கான். அவன் தான் ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச தொழில் பண்ணிகிட்டே தான் இருந்தான். அப்படி தான் ஜீவன் நடந்துகிட்டே இருந்தது. So we have to make the skill what is there in genetically. அது தூங்கிட்டு இருக்கு. We have to make them to awake. They have we have to make them to think it of எப்படி தொழில் செய்யணும், என்ன மாதிரி செய்யணும். இதுக்கு வந்து we have to make the Bharatiya வழியில் அவங்க சிந்திக்க வைக்கணும். இந்த தேசத்துடைய சிந்தனை அடிப்படை இருக்குல்ல, அதை சிந்திக்க வைக்கணும். எதுக்காக நம்ம இப்போ வேலைக்கு போகும்போது என்ன சொல்லலாம், நீ முடிச்சுட்டு வேலைக்கு போனோம்னா யூஎஸ்ல போனால் இவ்வளோ கோடி சம்பாதிக்கலாம். So the education purpose becomes as earning money, but our education purpose not earning money. We are our education is knowledge gain பண்ணுறதுக்காக இருக்குது.
So இந்த விஷயங்கள் தான் பேசிக்காக நம்ம அந்த சிந்தனையை அவனுக்கு கொடுத்தோம்னா நம்ம யாரையும் என்டர்பிரினர் வானே சொல்ல வேண்டாம். அவனுக்கே தெரியும் what we have to do to get income. அவனுக்கு எவ்வளோ வருமானம் தேவை, அதுக்கு என்ன பண்ணணுன்றதுக்கு அவன் யோசிக்க ஆரம்பிப்பான். What are the opportunities available in the society? Zomato வரும்னு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாராவது யோசிச்சோமா? மூணு விஷயம் வந்து இந்த நாட்டில் வந்து ஃப்ரீயாக இருந்தது: எஜுகேஷன், மெடிசன் அண்ட் ஃபுட்டு. இது எல்லாமே சேர்ந்து இருந்தது டெம்பிள். இது எல்லாமே ஒருங்கிணைஞ்சது டெம்பிள். டெம்பிள் எக்கனாமின்னு சொல்லுவாங்க. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதே அப்படின்னு தமிழ் ஒரு பழமொழியே உண்டு. ஒரு யாத்திரிகம் ஒரு காபூர்லேருந்து கிளம்புனான்னா அவன் ராமேஸ்வரம் வந்தான்னா எல்லா இடத்துலையும் அவனால் திண்ணையில் தூங்க முடியும், வீட்டு திண்ணையில். அப்போ என்ன சொல்லுவாங்க, நீ சாப்பிட்டியாப்பான்னு கேட்டு தான் வீட்டே இடம் சாப்பிட்டு சாத்திட்டு இருந்தான் அந்த காலத்தில். It every everything has been destroyed systematically. ஒரு கோயில் இருந்தால் கோயிலில் சாப்பாடு மூணு அஞ்சு வேளை பூஜை நடக்கும், மூணு வேளை பிரசாதம் கிடைக்கும். ஸோ சாப்பாடு கிடைக்கும் கோயிலை ஒட்டி. ஒவ்வொரு கோயிலில் இன்றைக்கும் சில கோயிலில் வந்து ஆதுர சாலைம்பாங்க, சித்த வைத்தியமோ ஆயுர்வேதமோ அந்த கோயில் அந்த ஏரியாவில் என்ன பிரபலமோ அந்த வைத்தியசாலை உண்டு. மூணாவது ஒவ்வொரு கோயிலையும் பாடசாலைன்னு ஒன்று உண்டு, அங்கே பாடம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது மூணும் வந்து ஃப்ரீயாக கிடச்சிது. இப்போ இது மூணுமே minting money. So we are thinking about the western type. அதனால இந்த வந்த பிரச்சனை இது. So what why we are making awareness, நம்ம ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமோ ஒரு என்டர்பிரினர்ஸ் ஸ்கில்லை அவன்கிட்ட கொண்டு வரணுமோ நினச்சாதான் இந்த பேசிக்கை we have to make him to understand. நீங்கள் அதர்வைஸ் நீங்கள் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி சொன்னாலும் கேட்கும்போது அவன் அப்படியே இம்ப்ரெசிவாக இருப்பான். You can control the crowd, you may give something. Shyam சொன்ன மாதிரி சீடு ஆயிரம் பேர்கிட்ட ரெண்டு பேருக்கு அந்த சீடு கரெக்டாக விதை தான் வரும். But if you are telling about the base of the country, நீ ரொம்ப ஆல் ஓவர் இந்தியா போன தமிழ்நாட்டில் என்ன இருக்குது பாருப்பா, அதை மாதிரி சொல்லி you are telling that you can do, you can become entrepreneur, what are the available schemes can give by the government கொடுக்கலாம், எவ்வளோ வெஞ்சர் கேபிட்டல்ஸ் இருக்காங்க, எவ்வளோ சீட் ஃபண்ட்ஸ் இருக்காங்க, எவ்வளோ industrialist they're voluntarily supporting the things. ஒருத்தன் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏ குரூப் ஆஃப் பர்சன், அவர் சொன்னார், அவரும் அவர் ஃப்ரெண்டும் சேர்ந்து பண்ணேன்ட்டு. You can form a group of persons. உங்களுக்கு என்ன பண்ண முடியும், அதில் யார் நீங்கள் கேர் பண்ண முடியுமோ அதுக்கு என்ன ஃபண்டிங் தேவையோ அதுக்கு give a project where we can put it out. We discuss all over India, we discussed with so many entrepreneurs. Anand Mahindra is doing to his level thousand five hundred crores he allocated for this kind of development itself. Sridhar Vembu is allocated hundred and fifty crores for separately for this kind of students development பண்றாரு.
So everybody is willing to sponsor or contribute the things. Only things they want the presentation and the project and everything clear. They want the mindset of the entrepreneur. He has to have the confidence to go ahead. எப்போவுமே நீங்கள் ஃபெயிலியர் சக்ஸஸை பற்றி பேசாது. They have to get into the system. அவன் வரணும். அவனுக்கு இந்த மென்டாலிட்டி வந்தான்னா ஆல்வேஸ் அவன் வந்து த்ரைவ் பண்ணி ஜெயிக்க தான் பார்ப்பான். யாருமே அந்த தோக்கணும்னு யாரும் லைஃப் நடத்துகிறதே கிடையாது. So they are students are willing. We have to make them to understand what is the stage the country is now, how the country will get developed another ten to fifteen years. You have to be a part of that uh, things. You are not supposed to expect others to pay for you, others to generate employment for you. ரெண்டு விஷயமா வச்சு, ஒன்று நீயே உனக்கு சம்பாதிச்சுக்கோ, அல்ல நீ ஆரம்பிச்சா பத்து பேர் நீ வேலை கொடுக்கலாம். ரெண்டாவது இன்னொருத்தர் சொன்ன மாதிரி சக்ஸஸ் ஸ்டோரி மாதிரி, you don't go for Anand Mahindra சொல்லணும் அவசியம் இல்லை, ஜோகோ ஸ்ரீதர் சொல்லணும் அவசியம் இல்லை. உங்கள் வீட்டு பக்கத்தில் யார் இருந்தா கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எப்படி பண்ணாங்க, சம் ஃபெயிலியர் ஸ்டோரி. ஏன் ஃபெயிலியர் ஆனா? He has not followed things. எது பிஸ்னஸ் எத்திக்ஸ் இருக்கோ அது இல்லைன்னா தான் ஃபெயிலியர் ஆகிருப்பான். ஏன் ஃபெயிலியர் ஆகுதுன்னா ராங் எக்ஸ்பேன்ஷன். எப்போ எது பண்ணக்கூடாதோ அப்போ அது பண்ணுறது. Where they is not having exposure, there is investing. ஒரு டெக்ஸ்டைல் மில்காரர் is investing in I T company. அவருக்கு இது வரைக்கும் நூலும் பஞ்சும் தான் பார்த்தே பழக்கம். He employed some expert to start with I T company. Failure ஆச்சு. அப்போ இவர் ரெக்கவர் பண்ண முடியல, மேலே மேலே பணம் போடும்போது பிஸ்னஸே தெரியாமல் பண்ணாலும் கஷ்டம். ஸோ அதுக்கு skill develop, there are opportunities in our country now. So இது எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நம்ம அவங்களுக்கு புரிய வச்சோம்னா, you don't think about இது வந்து த்ரீ செவன்ட்டி சொன்னால் பாலிடிக்ஸ் ஆகிடுமோ, ராமர் கோயில் சொன்னால் பாலிடிக்ஸ் ஆகுமோ அப்படின்னா கவலையப்படாதீங்க. It is successful example. You have to understand two things. இங்கே இருக்கிற முஸ்லீம்னா மொகல் கிடையாது. Mughals are different. இங்கே இருக்கிற இங்கேருந்து மாறினவங்க. They are also Bharatiyan, they are also Indians. Mughals தான் அங்கே திருட வந்தான். அவன் வந்து பெருசாக இங்கே இதுன்னா பண்ணதில்லை. அவன் திருட வந்தான், கடைசியில் பிரிட்டிஷ்காரன் திருட வந்தான். ரெண்டு பேரும் இங்கே இருக்கக்கூடிய வெல்த்தை திருட வந்தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். They are not ஏதோ பிலாந்திரபி அவன் வந்து நமக்கு எப்படி ஆட்சி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்கணும் அதில் பிரிட்டிஷ்காரன். They came for swindlers. They swindle trillions of dollars. இன்னைக்கு டெல்லியில் பார்த்தீங்கன்னா திருடனை திருடன்னு சொல்ல முதல்ல கற்றுக்கணும். அது என்ன பாலிசி இங்கே இருக்கிற முஸ்லீம்ஸ் not Mughals. அதனால சொன்னாலும் இவன் மனசு புண்படுவானா? கிடையாது. They are different. They came outside, they made ventured for the theft. அதுக்கும் தான் அதனால் அந்த ப்ரீ ஏன் அவன் வந்து திருடிட்டு போகாமையே வரிசையாக அடிச்சுட்டு போனான்? Every one wants to Destroy, demolish our brain and make us mentally slave. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லானது பிரிட்டிஷ்காரன். அவன் எஜுகேஷனை கொண்டாந்து அதில் கையை வச்சான், நம்ம இன்னும் அதே விஷயத்தை திங்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த விஷயங்களை டெலிபரேட்லி you tell. அப்போ தான் அந்த என்டர்பிரைஸ் நீங்கள் பேஸில் இருக்கக்கூடிய பேஸ்மெண்ட்டை நீங்கள் வந்து கலைச்சி அஸ்திவாரம் கட்டாமல் மேலே மேலே கட்டடம் கட்டிகிட்டே இருந்தீங்கன்னா பேஸ் வீக்காக இருந்தால் எவ்வளோ கட்டினாலும் கீழே விழுந்துட்டே இருக்கும். So we have to make them to think as a Indian, as a Bharatiyan. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம முன்னோர்கள் ரொம்ப கெட்டிக்காரனாக இருந்திருக்காம்பா அப்படின்னு நாலஞ்சு உதாரணம் நிறையா நீ எடுத்து பார்க்கலாம். அதெல்லாம் சொல்லிட்டோம்னா அவங்க ஒரு ஸ்பிரிட் நம்மளால் செய்ய முடியும். We have to inculcate the confidence among the entrepreneurs, whether is a student or outsider. ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வெளியே இருந்து ஒருத்தன் தொழில் ஆரம்பிக்கிறேன், நாலஞ்சு இடத்த வேலை பார்த்துட்டான், எனக்கு இது தெரியும், இதே நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் let them whoever having the interest to please identify thing. அது மைஎஸ்பிஐயில் ஒரு வெப்சைட்லேயே ஒரு காலம் இருக்குது, ஃபில் பண்ணலாம், என்னென்ன இருக்குது, என்ன தொழில் பண்ண முடியும், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்ட்டு. அதுக்கு உண்டான டீம் ஒரு வார் ரூமே போட்டிருக்காங்க டெல்லியில் சுதேஷ் ஜாகரன் மஞ்சில். They are monitoring இந்த வெப்சைட்லேருந்து எங்கே என்ன டேட்டா வருதோ அங்கே இருக்கிற லோக்கல் டீமாக இவன் இந்த இந்த ஸ்கில், இந்த வேலை, இந்த விஷயம் தேடுறான், நீ ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. They are sharing the data with venture capitalist and bankers. So bankers இது பிரகாரம் they are working more on the things. முதல்ல இருந்து சொன்ன மாதிரி it is a movement. Any movement will not be get stopped until the goal achieve. அதனால் அந்த எஸ்பிஐ வந்து ஏதோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது. நம்மளுடைய யங்ஸ்டர்ஸுக்கு, யூத்துக்கு என்டர்பிரினர்ஷிப் பண்ணக்கூடிய மென்டாலிட்டியும் அந்த ஸ்கில்லும் வர வரைக்கும் இந்த movement will go. Now we are part of this movement. Future இன்னும் நிறையா பேர் சேரலாம். ஆரம்பிச்ச போது சந்திரசேகர் நானும் மட்டும் தான் சுற்றிட்டு இருந்தோம். இப்போ இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் போகும்போது so many persons may be a part of this. அதனால் நம்ம நம்ம லெவலில் என்ன செய்ய முடியும், ஃபஸ்ட் நம்ம என்ன செய்ய முடியும், நம்மளுடைய நண்பர்கள் மூலமாக என்ன செய்ய முடியும், அதுக்கப்புறம் இந்த டீம் என்ன செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம யோசனை பண்ணோம்னா we can achieve what we have to. இதுதான் என்னுடைய ஹம்பிள் சப்மிஷன். பாக்கி நீங்கள் இன்னும் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
நமஸ்தே. Swavalambi Bharat Abhiyan தமிழில் சொல்கிறதுன்னு சொன்னோன்னா சுயசார்பு பாரத இயக்கம், செல்ஃப் ரிலையன்ட் பாரத் மூமெண்ட். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இந்த சுயசார்பு பாரத இயக்கத்தின் மூலமாக பல நல்ல காரியங்கள் செஞ்சுருக்கோம். குறிப்பாக மாணவர்கள் மத்தியில் தொழில் முனைவோராக மாற்றணும், மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சஸ், அதை மாதிரியான சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியை என்டர்பிரினர்ஸை கொண்டு வந்து அவங்க மாணவர்கள் மத்தியில் பேசினோம்.
போன ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு நேஷ்னல் யூத் டே பன்னெண்டாம் தேதி அந்த நேஷ்னல் யூத் டேவை மையமாக வச்சு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி வரையும் இருபத்தஞ்சி எமினன்ட் பர்சனோடு சேர்ந்து எல்லா கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் மாணவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அவங்களுக்கு தொழில் முனைவோராக மாற்றணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். பத்தாம் தேதி ஆரம்பித்து பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள்ளே முப்பத்தி ரெண்டு நாளில் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு இடத்துல இருபத்தெட்டு கல்லூரிகள் இருபத்தெட்டு பள்ளிகளில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கோம். பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் இதனால் பலனடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது ஆசிரியர்கள் இதனால் பலனடைஞ்சிருக்காங்க. இந்த இந்த நிகழ்ச்சிக்காக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர் தன்னுடைய தொழிலை விட்டுட்டு தன்னுடைய நேரத்தை கொடுத்து இந்த பாரத தேசம் நல்லா இருக்கணுன்றதுக்கான பெருமுயற்சி எடுத்திருக்காங்க. அதோட வெளிப்பாடாக இன்னைக்கு காஸ்மாபாலிட்டன் கிளப்பில் அந்த யார் யாரெல்லாம் இந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு நம்முடைய நேரத்தை கொடுத்தாங்களோ அந்த அறிஞர் பெருமக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து வருங்காலத்தில் இதை எப்படி எடுத்துகிட்டு போகணுன்ற ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்காங்க. அது வரக்கூடிய ஜூன் மாதம் எல்லா முதல்வர்களையும் கூப்பிடணும், அவங்க கிட்ட இதோட விழிப்புணர்வை ஏ ஏற்படுத்தணும். அவங்க மூலியமாக பாரத தேசத்தில் மிகப்பெரிய எழுச்சியும் வளர்ச்சியும் உண்டாக்கணும் அப்படின்ற ஒரு பெருமுயற்சி எடுத்திருக்கோம். கடவுளோட அனுகிரகத்தோட நம்ம இந்த முயற்சி நல்லபடியாக நிறைவேறும்னு எல்லாம் வல்ல ஆண்டவனையும் பிரார்த்திச்சுக்கிறோம், பாரத மாதாவையும் பிரார்த்திச்சுக்கிறோம். நமஸ்தே.